கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். கரெக்ட் தானே? இப்போது திருமூலர் எழுதின சிவாகமத்துக்கு விளக்குரை எழுதுகிறேன், அப்படி தானே? தாண்டவராய சுவாமியில் எழுதின கைவல்ய நவநீதத்துக்கு விளக்குரை எழுதுகிறேன், வள்ளுவ நாயனார் எழுதின திருவள்ளுவர் எழுதின திருக்குறளுக்கு விளக்குரை எழுதுகிறேன். தொல்காப்பியத்துக்கு விளக்குரை இல்லை, விளக்க உரை. முயற்சி பண்ணுறேன், பார்க்கலாம். எழுதுவீங்களா அப்படின்லாம் நம்ம சொல்ல முடியாது. எழுதுங்கன்னா கட்டாயப்படுத்த முடியாது. எழுதுவீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா பார்க்கலாம் தான் சொல்ல முடியும். எப்போனா வேலை வெட்டி இல்லாமல் போய் சும்மா உட்காந்துக்கிறோன்னா என்ன பண்ணிட்டு போகலாம். தொல்காப்பியத்துக்கு விளக்குறை நிறைய பேர் எழுதிக்கிறாங்க, வழக்கு கொஞ்சம் போயிருக்குது, பார்க்கலாம். வாய்ப்பு தானே பண்ணலாம், எழுதலாம், அது ஒன்றும் தப்பு இல்லை. இப்போ எழுதலான்னு சொல்லிட்டு விட்டோன்னே நீங்கள் எழுதலான்னு சொன்னீங்கல்ல, எப்போ எழுதுவீங்க? எப்போ எழுதினாலும் எப்போனா சொல்லிட்டோம், 2-3 வருஷத்துல எழுதுனா 3 வருஷம் ஆயிடுச்சு இன்னுமா எழுதலை அப்படிலாம் கேட்காதீங்க. என்ன சொல்கிறது? தொல்காப்பியத்துக்கு விளக்கு உரை எழுதி கொடுங்க, இந்தாங்க 10 லட்சம்னு கொடுத்துட்டீங்கன்னா எழுதிடுவேன். ஏன் ஃபீஸை கொடுத்துட்டீங்க, இன்னார் எழுத சொன்னார்னே போட்டு என்ன பண்ணுருவேன், எழுதிடுவேன். வேலை தானே, 10 லட்சம் கொடுத்துட்டா என்ன பண்ணுருவேன்? தொல்காப்பிய புக்கு எடுத்து என்ன பண்ணுருவேன், விளக்கு உரை எழுதி ஒரு 10 லட்சம் கொடுத்து தொல்காப்பியத்துக்கு விளக்கு உரை எழுதுங்கன்னு சொன்னால் உங்கள் பேரே போட்டு இது மாதிரி இவங்க சோ அண்ட் சோ பேரை போட்டு சோ அண்ட் சோ தானே சொல்லணும். தமிழில் சொல்லணும்னா சொல்கிறது அந்த இங்கிலீஷில் சோ அண்ட் சோன்னுவான், தமிழில் இன்னார் இன்னாரு இன்னாரு இதை வந்து எழுத சொன்னாரு அப்படின்னு எழுதி படங்கிடம் போட்டோக்கிட்ட குத்திங்கன்னா நீங்கள் சிரிக்கிற மாதிரி ஆயிரம் மாதிரி குத்திங்கன்னா கூட பரவாயில்ல, அதை எடுத்து என்ன பண்ணுவோம், அதில் போட்டு இன்னார் சொன்னதுனால இது எழுதப்பட்டது, இவ்வளோ விலை குத்தாங்கன்னு கூட போட சொன்னாங்கன்னா போடுறது தயார். விற்குமா விற்காதான்னு எனக்கு தெரியாது. நான் விளக்கு ஒரு எழுதி உங்களை குத்துறேன், புக்கு போகிறது போடாத யார் இது? நீ 10 லட்சம் குத்துட்டு புக்கு போடுன்னு சொல்லக்கூடாது, புக்கு போகிறதே 10 லட்சம் ஆகிடும், எழுதுறதுக்கு 10 லட்சம். புரிஞ்சுச்சா? இன்னார் எழுத சொன்னார் எழுதிட்டேன், அதுக்கு இவங்க காசு கொடுத்தாங்க, இன்னார் புக்கு போட சொன்னார்னு புக்கு போகிறதுக்கு ஒரு இப்படி பணம் பண்ணிடணும் நமக்கு. ஏன் தொல்காப்பியத்தை எழுதிட்டேன்னு சொன்னால் என்ன மதிப்பாங்க? என்ன யாருன்னு நினைக்கிறீங்க? நான் தொல்காப்பியம் எழுதிக்கிறேன், நான் திருக்குறள் எழுதிக்கிறேன், நான் மதிப்பாங்க? யாரும் மதிக்கிறது இல்லையா?
நல்லா வசதியாக போனால் கல்யாண வீட்டுக்கு போகிறேன், ஒரு 10,000 ரூபாய் மொய் வைப்பேன்னா என்ன பண்ணுவாங்க? என்ன கூப்பிடுவாங்க, மதிப்பாங்க, கம்மி தானே. இல்லைன்னா வந்தேங்க பிரியாணி போடுறேன்னா என்ன பண்ணுவீங்க? வாரம் வாரம் பிரியாணியா என்ன பண்ணுவீங்க? கூட்டம் புல்லாக இருக்கும். ஏன் பிரியாணிக்கு என்ன வேணா பேசி போகிறார், 2 பேரும் உட்காந்து ஒரு பிரியாணி நிறைய முந்திரி பருப்புலாம் போட்டு பஃபே வெஸ்டர்ன் வச்சுக்கோ, பஃபே வெஸ்டர்ன் கீழே பஃபே ஸ்டைலில் சாப்பிட்லாம், இடம் பத்தம். அப்போ பேச்ச முக்கியம், பயங்கர அறிவா முக்கியம். என்ன ஓனா ஒன்று செய்யறதுக்கு. அப்போ நம்ம எதை டார்கெட் பண்ண வாழ்க்கையிலனா எது முக்கியம்? பணம் மட்டுமா முக்கியமா இல்லை. தொல்காப்பியத்தை விளக்க உரை எழுதுறதுக்கு அதுக்குன்னு மனசாட்சி இல்லாமலாம் என்னால் எழுத மாட்டேன். தொல்காப்பியத்தை விளக்க சொல்லி சொல்லிட்டாங்கன்னு அவன் என்ன சொல்லி நான் என்ன ஒன்றும் சொல்ல மாட்டேன். சரியான விளக்கம் எது, அது எந்த மணி அந்த மனநிலை இருந்திருக்குது, என்மானார் புலவர்னு அவர் எதை சொன்னார்னு கூட ஆராய்ச்சி பண்ணி எழுத பார்ப்பேன். தொல்காப்பியத்தில் இருக்கிற இலக்கணத்தை எனக்குமே ஆர்வம் தான் அதில். புரியுதா? எழுத்து அதிகாரம்னா எழுத்தை பற்றின, எழுத்து எப்படி சொன்னது, அங்கே இறையனார்ல பற்றிலாம் யார் பேசினார், இதெல்லாம் சேர்த்து வச்சே சொல்லுவேன். புரியுதா? என்னுடைய விளக்குறை எப்படி தான் இருக்கும்னு உங்களுக்கு புரியும். என் புக்கை படிச்சவங்களுக்கு புரியும். நான் பேசுகிறவங்க மட்டும் கிடையாது, எழுதுறவங்க மட்டும் கிடையாது அப்படின்றதெல்லாம் புரியும். உணர்வு தட்டிலேருந்து பேசக்கூடிய ஒரு மனிதன் உங்களுக்கு புரிஞ்சவங்களுக்கு புரியும், புரியாதவங்களை பற்றி அதுக்கு எனக்கு அக்கறை இல்லை, அவங்களுக்கு முடியும். நான் சமைச்சு வச்சுட்டு போகிறேன். இங்கே ஒரு 5000 7000 வீடியோ, இந்த ஷார்ட்லாம் சேர்ந்து நிறைய ஆயிடுச்சு. 4000 வீடியோ நச்சுன்னு இருக்கும். ஒரு மணி நேரம்னா கூட 4000 மணி நேரம் நீங்கள் பார்க்கறதுக்கு வீடியோ வச்சு வச்சுக்கிறேன். எல்லா தலைப்பும் மேக்சிமம் கவுண்ட் உள்ளே வந்துருக்குது, கவர் ஆகிடுது. இப்போ தலைப்பு தேர தகுதி அதை தேடி தேடி எடுத்து பேச வேண்டியதாக இருக்குது. எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு இருக்குது செய்து. இது இல்லாமல் ஒரு 40 நாள் கோர்ஸ் வரா மாத்திரம் கூட ஜாலியாக இருக்கிறதுக்குன்ட்டு நீங்கள் அது மாதிரி இந்த மாதிரி ஒரு பிஸி ஷெட்யூல் இருக்கிற எனக்கு நீங்கள் புக் எழுதி கொடுக்குறது ஒன்றும் தப்பு இல்லை. பட் அதுக்கு என்ன பண்ணணும்? நீங்கள் நான் செஞ்சால் கட்டாயமாக இந்த மனிதன் தொல்காப்பி எழுதி வச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சா என்ன பண்ணலாம்? இதெல்லாம் புக்கு பிரிண்ட் போடணும் இல்லை, ஆன்லைனில் கூட என்ன பண்ணிக்கலாம், நம்ம சேல்ஸ் பண்ணிக்கலாம். புக்கும் பிரிண்ட் போடணுன்னாலும் போட்டுக்கலாம். முன்னாடியே அட்வான்ஸாக காசு கொடுத்து வாங்குறவங்க கொஞ்சம் பேர் இருக்கிறாங்கன்னா கலெக்ஷன் பண்ணிட்டு செய்யலாம், சாத்தியம்தான். ஞான வெட்டியானும் அப்படி ஒரு நூலுன்னு இருக்குது. ஞான வெட்டியான விளக்கம் என்னால் தர முடியாது. ஏன்னா நிறைய வழக்கு வஞ்ச மூலிகை மருந்துங்கள்லாம் எனக்கு தெரியாது, அதெல்லாம் அதில் இருக்குது. ஆனால் நிறைய விஷயம் சொல்லிக்கிறார் ஞான வெட்டியான். நம்ம இங்கே படிச்சிருக்கிறோம், பேசியிருக்கிறோம், யூடியூப்பில் கூட வீடியோ இருக்கும் நான் நினைக்கிறேன், பார்த்துக்கோங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.